அனைவருக்கும் வணக்கம். இன்று மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து நானூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin விலையிலும் மாற்றம் எதுவும் இல்லை. இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து முந்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.